Hi friends, welcome back to our channel. உங்க எல்லாருக்குமே ஹாப்பி மார்னிங். இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நல்லா இருக்கட்டும். இன்றைக்கி வந்து ஜனவரி டுவெண்ட்டி த்ரீ. இன்றைக்கி வந்து நம்ம இந்த விளாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூண்டோட ரேட்டு. அதுவும் இன்றைக்கி வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு வந்து எவ்வளோக்கு சேல் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த விளாகில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பூண்டு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க.